தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, வேளச்சேரி மேற்கு பகுதிச் செயலாளர் அண்ணன் அரிமா சு சேகரன் அவர்களே, நம்ம பகுதி மண்டல குழு சேர்மன் அண்ணன் துரைராஜன் அவர்களே, அண்ணன் 177வது வட்ட கவுன்சிலர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் மணிமாறன் அவர்களே, பகுதிக்கால நிர்வாகி அண்ணன் அவைத்தலைவர் பழனியன் அவர்களே, மகேஸ்வரி முருகன் அவர்களே, 175வது வட்ட செயலாளர் அண்ணன் பார்த்திபன் அவர்களே மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகளே, மாவட்ட பிரதிநிதிகளே, பாகம் முருகர்களே, அந்தந்த வட்டத்தில் வட்ட செயற்குழு உறுப்பினர்களே, பாகம் முருகர்களே, உங்கள் அனைத்து பேருக்கும் 175வது மாமன்ற உறுப்பினர் சார்பாகவும் வட்டச்செயலாளர் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக வரவேற்று இந்த பொங்கலை நம்ம தான தலைவர் அவர்கள் என்னைக்கு ஆரம்பித்தாரோ அதே மாதிரி 9 வருடம் இதோடு சேர்த்து 9 வருடம் நான் கொண்டாடி கொண்டே இருக்கிறேன். இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் சீரும் சிறப்புமாக இது வருஷம் வருஷம் கொண்டாடி இருக்கேன். பொங்க பானை ஒன்றியம் தெரிவிக்கவில்லை, வெள்ளத்திலிருந்து எல்லாமே பொங்க வைக்கிற மாதிரி புடவையிலிருந்து வேண்டியிருந்து அத்தனை வருஷம் வருஷம் தானே தலைவர் வேளச்சேரி தொடங்கி வச்சாரு. அது என்னைக்கு தொடங்கி வச்சாரோ நான் என்னைக்கு எங்கள் பகுதிச்செயலாளர் அவர்கள் எனக்கு வட்டச்செயலாளர் வந்து இதை தொடங்கும் சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வேளச்சேரி 177 இருக்கும் போது அங்கே தொடங்கணுமோ அதிலிருந்து இப்போ 9 வருஷமாக இதை கொண்டாடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறு சிறப்புமாக அனைவருக்கும் செய்வோம் சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த பகுதிச்செயலாளருக்கும் எம்பிஏ அவர்களுக்கும் சேர்மனுக்கும் கவுன்சிலர் வந்திருக்க கவுன்சிலருக்கும் பகுதி கழகத்துக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி இன்னும் சிறப்பாக செய்து அடுத்து அண்ணன் ஒரு 5 நிமிடம் ஒரு நிமிஷம் பேசுங்க. மணிமாறன்
ஆணைக்கிணங்க தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க ஒவ்வொரு வட்டத்திலும் மக்களோடு மக்களாக ஜாதி வேதம் பார்க்காமல், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பார்க்காமல், இந்த மண்ணுக்காகவும் இனத்திற்காகவும் தான் எப்படி போராடுகின்றனோ அதே போல் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு மக்களுக்கு வேண்டிய உதவிகளை அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வார்டிலும் ஒவ்வொரு பேரூராட்சி நகராட்சியிலும் பொங்கல் பண்டிகையை மக்களோடு மக்களாக உங்களுக்காக எப்படி தமிழகத்தின் முதல்வர் 24 மணி நேரமும் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் வருங்கால வளமாக தமிழகம் நலமாக இருக்க வேண்டும் என்று உழைக்கின்றார், அதே போல் ஒவ்வொருவரும் உழைத்திட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருக்கிறார். அன்னாரின் கட்டளைக்கு இணங்க கழகத்தின் முன்னோடிகள் உழைத்து வருகிறார்கள். தம்பி முருகவேலுக்கு பம்பரம் போல் சுயன்று உங்களுக்காக பணியாற்ற இருக்கின்றவர். அவர் வட்டச் செயலாளராக இருந்தாலும் எந்த பணியை இட்டாலும் தான் வட்டச் செயலாளர் என்ற ஒரு மாமலையோடு இல்லாமல் தொண்டனோடு தொண்டனாக நீங்கள் அழைத்த குரலுக்கு ஆலய பணி போல் குரல் கொடுக்கும் ஒரு அருமையான வட்டக்கழகத்தின் செயலாளரை பெற்றிருக்கின்றீர்கள். அருமையான மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி அவர்களை நீங்கள் அழைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்காகவும் உங்களுடைய லட்சியங்களுக்காகவும் ஒவ்வொரு மாதமும் அவர் மாமன்ற கூட்டத்தில் வந்து உங்களுடைய உரிமைக்காக போராடுகின்றார். ஒரு அருமையான மாமன்ற உறுப்பினரை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பை தந்த வட்டக்கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளருக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
முதல் பொங்கல் பரிசு எனக்கு தான் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கெல்லாம் முன்னாடி. நன்றி. தைத்திங்கள் தமிழ் புத்தாண்டை தமிழர்தம் திருவிழாவாக தொடர்ந்து திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடி வருகின்ற நிலையில் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளில் இந்த தை திங்கள் தமிழர் திருநாளை வெகு நன்றாக உணர்வோடு பண்பாட்டு திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அப்படிப்பட்ட நீண்ட நெடிய பாரம்பரியம் உண்டு. உலகில் நெல் நாகரிகத்தை, உலகில் உழவு தொழிலை முன்னெடுத்தவர்கள் தமிழர்கள் தான். தெற்கு ஆசியாவிலே இருக்கின்ற ஏராளமான தமிழ் பெயர்கள் தான் ஆதியிலே இருந்து இடப்பெயர்களாக இருந்திருக்கின்றன என்பதற்கு ஏராளமான சான்றுகள் உண்டு. உழவன் உழுகின்ற அந்த நெல், அந்த உழுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற கால்நடைகள், இவற்றை ஆதியிலே இருந்து போற்றி வந்திருப்பவன் தான் தமிழன். இந்த தலைமுறைக்கு கரகாட்டம் என்றால் என்ன என்று தெரியாது, புகுமனை புகுவிழா என்றால் என்ன என்று தெரியாது, சுண்ணாம்பு என்றால் என்ன என்று தெரியாது. தெரிந்த இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவர்கள், முகமதியர்கள், இந்துக்கள் அனைவரும் இணைந்து கொண்டாடுகின்ற ஒரே பண்டிகை பொங்கல் பண்டிகை தான். அதனால்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களும் இதனை சமத்துவ பொங்கல் என்கின்றார்.
இல்லை என்றால்தான் சரியக்கா பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லுவாரே ஒழிய அவ்வளவு ஆர்வத்துடனும் அவ்வளவு முயற்சியுடனும் ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்துபவர். அதற்கெல்லாம் தவறாமல் அனைவரையும் அழைத்து மகிழ்பவர். வெள்ள பேரிடரின் பொழுது அவரும் அவருடைய மகன் என்று நான் நினைக்கின்றேன், இருவரும் தாங்களே அந்த படகுகளை எடுத்துக்கொண்டு எல்லா இடங்களுக்கும் சென்று தானே நேரடியாக உணவை அம்மையாரிடம் சமைக்க சொல்லி பரிமாறியதும், தன்னுடைய பகுதிக்கு அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் தான். ஆனால் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல நம்ம வார்டதான நம்ம முதல்ல பார்க்கணும். வந்து போய் இருந்து உட்கார்ந்து அனைத்து பொருள்களையும் வாங்கி வந்து அதையும் சளைக்காமல் கிட்டத்தட்ட நான் 2 நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டேன். 1 மணி நேரம் 2 நிகழ்ச்சிகளிலும் இருந்தேன். ஆனால் 4-5 மணி நேரம் அதற்கு அதிகமாக அனைவருக்கும் நின்று கொண்டே பொருட்களை வழங்கினார். இது ஏதோ அவரை பெருமைப்படுத்தி கூறுவதற்காக மட்டுமே சொல்லவில்லை. ஒரு வட்ட செயலாளராக, மாமன்ற உறுப்பினர்களாக மக்களோடு அவர்தம் இன்பத்திலும் இன்பமாக பொங்கல் கொண்டாடுகின்ற பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் உங்களோடு துணை நிற்கும், உங்களுக்கு ஒரு இடர் என்று வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் உங்களோடு துணை நிற்கும் என்பதற்காகத்தான் ஒரு உதாரணமாக அவருடைய பணிகளை எல்லாம் இங்கே சுட்டி காட்டுகின்றோம். யார்
ஆகட்டும், எல்லாரையும் ஒரே செல்ஃபில பத்தி பொருளாளர் தருகிறேன். வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் வாங்க. ஏங்க தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஒருத்தர் வாங்க, தள்ளாதீங்க, தள்ளாதீங்க. கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அனுப்புங்கம்மா, கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அனுப்புங்க. ஸ்டேஜ்ல கூட்டம் சேர்ந்துருச்சு.